இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய குடிமைப்பணி தேர்வில் அகில இந்திய அளவில் நாற்பத்தி ஓராம் இடமும் தமிழக அளவில் முதலிடத்தையும் பெற்று சாதனை படைச்சிருக்காரு திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு புவனேஷ்ராம் அவர்கள். இவருடைய தந்தை திரு தியாகமூர்த்தி தமிழக மின் வாரியத்தில் உதவி செயற்பொறியாளராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. தாயார் திருமதி சுகந்தி ஒரு சிறப்பு கல்வியாளர். இவருக்கு இரண்டு தங்கைகள் இருக்காங்க. திரு புவனேஷ்ராம் தனது பள்ளி படிப்பை பத்தாம் வகுப்பு வரை குரோம்பேட்டையில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் நிறுவனத்திலும், மேல்நிலை பள்ளி படிப்பை புட்டபர்த்தியில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் மேல்நிலைப் பள்ளியிலும் படிச்சிருக்காரு. பின்னர் தனது இளம் அறிவியல் இயற்பியல் பட்டப்படிப்பை பெங்களூரில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் உயர்கல்வி நிறுவனத்தில் படிச்சிருக்காரு. கடந்த ஆண்டு முதல் தேசிய வேளாண் வங்கி, அதாவது நபார்டு வங்கியில உதவி மேலாளராக பணிபுரியும் திரு புவனேஷ்ராம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டுல திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பயிற்சியும் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. புவனேஷ்ராம், உங்களுக்கு நமது Geethasamy Publishers யூடியூப் சேனல் சார்பா வாழ்த்துக்கள். பல ஆண்டு கடின உழைப்பு இறுதியா இந்திய ஆட்சி பணி, அதுவும் சொந்த மாநிலத்துல கிடைச்சிருக்கு. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு திரு புவனேஷ்ராம்?
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு. முக்கியமா என் குடும்பத்தினருக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு. அதற்கும் முன்னாடி சொல்லணும்னா கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு. இவ்வளோ நாள் கழிச்சு இதுக்கப்புறம் வந்திருக்குங்கிறது ஒரு கனவு மாதிரி தான் இருக்கு இந்த பயணம். குறிப்பாக அது ஒரு வாரம் இன்னுமே வந்து நான் அது கனவு மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கேன்.
உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்களேன்.
நான் வந்து Sri Sathya Sai Institute of Higher Learning அங்கே வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தேன். குறிப்பாக சொல்லணும்னா என்னோட மொத்த எஜுகேஷனுமே வந்து அந்த சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷனில் தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து கிராஜுவேட் ஆனேன். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே சீரியஸாக ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிட்டேன். நிறைய வாட்டி க்ளோஸாக வந்து எனக்கு மிஸ் ஆயிருக்கு, ப்ரிலிம்ஸ் லெவலில் போயிருக்கு. இது வரைக்கும் குறிப்பாக இந்த அட்டம் வந்து ஆறாவது அட்டம் எனக்கு, நாலாவது இன்டர்வியூ. ஸோ ஆல்ரெடி மூணு இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நான் படிக்கும் போதே கூட எனக்கு வந்து இந்த அரசு துறையில் அதிகமாக ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால நான் இது சம்மந்தமாக நிறைய கோர்சஸ் பண்ணேன். இப்போ graduate course in public policy அப்படின்னு சொல்லிட்டு தக்ஷசீலா இன்ஸ்டிடியூஷன்லேருந்து ஒரு கோர்ஸ் பண்ணேன். அதே மாதிரி அனந்தா ஆஸ்பன் சென்டர்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு திங்க் டேங்க் தான். அந்த மாதிரி நிறைய திங்க் டேங்க்ஸ் கிட்ட இருந்து எல்லாமே இந்த கவர்மெண்ட் செட்டப் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஒரு முயற்சியில தான் நிறைய கோர்சஸ் பண்ணேன். அந்த எஃபர்ட் அதோட எக்ஸ்டென்ஷனாக நான் வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் முன்னாடி திரு ஆல்பிஜான் IAS அவர்கள் மாவட்ட ஆட்சியராக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிப்ரவரியிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் அவர்கிட்ட ஒரு டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் இன்டர்ன்ஷிப் சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணேன். இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து தன் தன்னோட பர்சனல் இனிஷியேட்டிவ்ல கொண்டு வந்த ஸ்கீம். ஸோ ஒரு ஆறு பேர் எங்களை செலக்ட் பண்ணி நிறைய டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்ய வச்சாரு. பேசிக்கலாக நீங்கள் கற்றுக்கிட்ட தியரிட்டிக்கலாக கற்றுக்கிட்டதெல்லாம் ப்ராக்டிக்கலாக போய் அப்சர்வ் பண்ணுங்க, இன்னோவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்களை அனுப்புனாரு. ஸோ நான் வந்து கல்வித்துறையில், மீன்வளத்துறையில், அந்த மாதிரி மேஜராக இந்த ரெண்டு துறையில் வேலை செஞ்சேன். ஸோ அங்கேயுமே எனக்கு வந்து நிறைய எக்ஸ்போஷர் கிடச்சிது. முக்கியமாக நான் வந்து ஒரு IAS அதிகாரியாக கிட்ட இருந்து பார்க்குறப்போ நம்ம சரியான பாதையில தான் இருக்கோம், ஒரு நாள் இந்த மாதிரி நம்மளும் ஆவோங்கிற தன்னம்பிக்கை வந்து இன்னுமே வந்து பலமாச்சுன்னு தான் நான் சொல்லணும். அதுக்கப்புறமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில வந்து நான் நபார்டுங்கிற ஆர்கனைசேஷனில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக ஜாயின் பண்ணேன். National Bank for Agriculture and Rural Development சொல்லுவாங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அக்ரிகல்ச்சருக்குமே ஊரக வளர்ச்சி அதுக்கு தான் வந்து ரொம்ப ஹெவி ஃபோக்கஸ் இருக்குது. ஸோ அதுவும் வந்து எனக்கு பிடிச்ச ஏரியா அப்படிங்கிறதுனால அங்கே போய் வேலை செஞ்சேன். ஸோ இப்போது நமக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்திருக்கு.
நீங்க இந்த குடிமைப்பணி தேர்வை எழுதலான்னு எப்ப முடிவு பண்ணீங்க?
சின்ன வயசுலேருந்தே கனவு அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. இது வந்து குறிப்பாக காலேஜ் ஃபைனல் இயரில் தான் நான் வந்து ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணேன். அப்போ வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிக்க போகிற ஒரு ஸ்டேஜ் அது. இதுக்கப்புறம் எனக்கு லாஜிக்கல் ஆப்ஷன் எம்எஸ்சி ஃபிசிக்ஸாக இருந்தது, இல்லை ரிசர்ச் ஃபீல்டில் தான் இருந்தது. பட் நான் வந்து என்னென்னா இமேஜின் பண்ணி பார்த்துக்கிட்டேன், ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு நான் என்ன செய்ய ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து ஒரு தியரிட்டிக்கலி ரிகரஸ் பர்சியூட், அதாவது ஃபிசிக்ஸ் மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வந்து நான் வந்து தியரிட்டிக்கலி ரிகரஸாக பர்சியூ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நல்லா இமேஜின் பண்ண முடியல, என்னதான் ஒரு நல்ல சப்ஜெக்டாக இருந்தாலுமே. ஸோ எனக்கு வந்து நேச்சுரலாக என்ன வரும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சிவில் சர்வீஸுங்கிற ஐடியா கொஞ்சம் வீக்காக இருந்தது. அதே சமயத்தில் எங்கள் அப்பா வந்து அவர் தான் இந்த விதையை வந்து ஸ்ட்ராங்காக விதைச்சாருன்னு சொல்லணும். ஏன் ஒய் not civil சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ஸ்ட்ராங்காக சொன்னார். இன்னொரு விஷயமும் சொல்லணும், நான் வந்து எங்கள் காலேஜில் ஒரு சீனியரை வந்து ரொம்ப அட்மையர் பண்ணுவேன். அவருமே வந்து பயங்கர ஒரு நாலேஜபிளான சீனியர், ரொம்ப சூப்பரான ஒரு பர்சனாலிட்டி இருக்க ஒரு சீனியர். அவர் கரெக்டாக என்னை பார்த்து ஒரு நாள் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி சாட்க்கு அப்புறம் சொன்னார், நீ வந்து கரெக்டாக சிவில் சர்வீஸ்க்கு செம்மையாக செலக்ட் செட் ஆக, அதை ட்ரை பண்ணி பாரு அப்படின்னா. இது எல்லாமே வந்து ஃபைனல் இயரில் ஒரு மாதிரி நடந்துகிட்டு இருந்தது. ஸோ இது வந்து நிறைய சிக்னல்ஸ் வந்து நிறைய இடத்துல இருந்து வருது. ஸோ இது நமக்கு சரியாக தான் இருக்கும் போல அப்படின்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில தான் எடுத்தேன். ஏன் குருட்டு நம்பிக்கைன்னு நான் தமாஷா சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு அப்போ தெரியல எவ்வளோ சீரியஸான எக்ஸாம், எவ்வளோ காம்படிட்டிவான எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் போக போக தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தப்புகளை திருத்திக்கிட்டு அந்த எக்ஸாம் ஆரம்பித்தேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளா உங்களை தயார் செஞ்சீங்க? இந்த தேர்வு தவிர வேற ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா?
நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நடுவில் ஒரு வருஷம் நான் எழுதலை. ஆறு அட்டம் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நாலு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன், ரெண்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடியல. க்ளோஸாக வந்து கிளியர் பண்ண ப்ரிலிம்ஸ் எல்லாமே நான் இன்டர்வியூ வரைக்கும் வந்துட்டேன். ஸோ இது என்னோட நாலாவது இன்டர்வியூ. இந்த வாட்டி எனக்கு வந்து ஒரு நல்ல ரேங்க் வந்திருக்கு. தமிழகத்தில் முதலிடமும் சொல்கிறாங்க. அதில் எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமும் கூட. ஸோ ஆறு வருஷம் ஆறு அட்டம் கிளியர் பண்ணியிருக்கேன், ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
வேற ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செய்து கொண்டீர்களா?
முன்னாடி நான் சொன்ன இன்டர்ன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயின்ஸுக்கு அப்புறம் போன இன்டர்ன்ஷிப். ஸோ அப்போ வந்து எனக்கு ப்ரிப்பரேஷன் பெருசாக அஃபெக்ட் ஆகலை. பட் எனக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னும் என்ரிச் தான் பண்ணுச்சு. அதாவது இன்னும் நிறைய லெசன்ஸ் தான் கற்றுக் கொடுத்துச்சு. இந்த கடைசி அட்டெம்ப்ட் வந்து ஒரு ஃபுல் டைம் ஜாபோட தான் நான் பண்ணேன். நான் சொன்ன மாதிரி நபார்டில் அசிஸ்டன்ட் மேனேஜராக வேலை செஞ்சுக்கிட்டே தான் அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணேன். அது கொஞ்சம் க கடினமான விஷயம் தான். பட் இருந்தாலுமே எனக்கு என்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா, நான் முன்னாடியே இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்ததுனால அந்த நாலேஜ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சேர்ந்து வச்சு இந்த வாட்டி ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துச்சு காலையில் பேப்பர் படிக்கிறது, ஈவினிங் போய் முடிஞ்ச வரைக்கும் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து ரெகுலராக ஸ்பெண்ட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். வீக்கெண்ட்ஸு கம்ப்ளீட்டாக டெடிகேட் பண்ணிட்டேன். ஏன்னா நமக்கு ரெண்டு நாள் ஃப்ரீயாக இருக்குது, இங்கே அஞ்சு நாள் தான் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த வீக்கெண்ட்ஸ் கண்டிப்பாக டெடிகேட் பண்ணிட்டேன். அதே மாதிரி நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி டெய்லி இவ்வளோ படிச்சான்ட்டு என்னென்ன ரொம்ப வற்புறுத்திக்கல. ஏன்னா நான் சைக்காலஜி ஸ்டூடெண்ட்டுங்கிறதுனால நிறைய இடத்துல இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இந்த மென்டல் ஹெல்த்துங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக எனக்கு வந்து நான் வந்து நேச்சுரலாக எனக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. கொஞ்சம் படங்கள் பார்ப்பேன், கொஞ்சம் ஓடுவேன், கொஞ்சம் ஆடுவேன், எல்லாமே கொஞ்சம் பண்ணுவேன். அதெல்லாம் விட்டுட்டு ப்ரிப்பேர் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா அதை விட்டுட்டேன்னா என் பர்சனாலிட்டி எனக்கு போயிருங்கிற மாதிரி இருந்தது. அதை கீப் அப் பண்ணிக்கிட்டே நான் வந்து பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணேன். மோர் ஆர்லெஸ் சக்ஸஸ்ஃபுல்னு தான் சொல்லுவேன் நான். மெயின்ஸ் கிட்ட வர வர கொஞ்சம் நிறைய நேரங்கள் படித்தேன். பட் அதையும் பண்ணிக்கிட்டு வேலையும் பண்ணிக்கிட்டு மோர் ஆர்லெஸ் கன்சிஸ்டன்சி தான் நான் ஃபோக்கஸ் பண்ணேன். ஒரு நாளைக்கு இந்த நேரம்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்க மாட்டேன். பட் ஒரு மைக்ரோ டார்கெட் அப்ரோச், வீக்லி இந்த டார்கெட் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு டெஸ்ட் எடுக்கிறேன்னா, இத்தனை பேஜஸ் படிக்கிறேன்னா, இந்த புக் ரிவைஸ் பண்ணேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீக்லி டார்கெட் வச்சு அதை அச்சீவ் பண்ணிக்கிட்டு என்ன நானே செல்ஃப் ரிவார்ட் பண்ணிக்கிட்டு முன்னோக்கி ஓடிக்கிட்டு இருந்தேன்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செய்து கொண்டீர்களா, இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
கண்டிப்பாக பயிற்சி நிறுவனங்களில் சேர்ந்தேன். வேற வேற ஸ்டேஜஸ்க்கு வேற வேற பயிற்சி நிறுவனங்களையும் சேர்ந்தேன் நான். ப்ரிலிம்ஸ்க்கு, மெயின்ஸ்க்கு, இன்டர்வியூக்கு, மாக் இன்டர்வியூஸ்லேருந்து, டெஸ்ட் சீரீஸ்லேருந்து நிறையா பயிற்சி நிறுவனங்களில் சேர்ந்தேன். நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியும், நல்ல டீச்சர்ஸ் அங்கே இருக்காங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஆப்ஷன் தான் நான் சொல்லுவேன்.
ஒருத்தர் வீட்டில் இருந்துக்கிட்டே சுயமா இந்த தேர்வுக்கு தயார் செய்து வெற்றி பெற முடியுமா, இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேரணும் அப்படிங்கிறது அவசியமா?
கண்டிப்பாக நம்ம செல்ஃப் ஸ்டடிலையும் ப்ரிப்பேர் பண்ணி இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாட்டியுமே நிறைய எல்லா வருஷமுமே சரி ஒரு எட்நூறு பேர் கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னா அது effectively what it means is எட்நூறு டிஃப்ரெண்ட் வழிகள் இருக்குது இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு. வேலை செய்துக்கிட்டே, வேலை செய்யாமல், பயிற்சி நிறுவனங்களுக்கு போய் கிளியர் பண்ணலாம், போகாமல் கிளியர் பண்ணலாம். அதே மாதிரி கவர்மெண்ட்டே, தமிழக அரசு கூட ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களே ஒரு பயிற்சி நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய இன்ஸ்டியூட்ஸுமே வந்து ஸ்காலர்ஷிப் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மி ஃபீஸில் வந்து பயிற்சி பயிற்சி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் நான் சொல்ல விரும்புறது.
வேலை செஞ்சுக்கிட்டே படிக்க முடியுமா? நீங்க அப்படிதானே படிச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே கிளியர் பண்ண முடியும் தான் நான் நம்புகிறேன். ஃபார்ச்சுனேட்லி என்னோட வேலை யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனில் நிறைய ஓவர்லேப் ஆச்சு. அதனால எனக்கு வேலை எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு தான் நான் சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து farm sector department development department ஒரு துறையில் இருந்தேன். அங்கே வந்து எனக்கு நிறைய ட்ரைபல் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க, வாட்டர் ஷெட் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு எக்ஸ் எக்ஸ்போஷர் கிடைச்சதுனால ஃப்ராங்காக சொல்லணும்னா இந்த விஷயங்களை நான் என்னோட பதில்களில் ஆட் பண்ணிக்கிட்டே வந்தேன். ஸோ அந்த மாதிரி அரசு துறை சார்ந்த வேலையில் இருக்கவங்களுக்கு அது ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கும். நாலேஜ் வகையில் சொல்கிறேன், டைம் வகையில் கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்கும் கண்டிப்பாக. பட் நம்ம வந்து கரெக்டாக தட்டி தூக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எக்ஸாக்டாக பிளான் பண்ணணுங்க. நமக்கு வந்து எத்தனை நாட்கள் இருக்குது, ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இருக்குது, இன்னும் எக்ஸாமுக்கு வரைக்கும் எத்தனை மாதங்கள் இருக்குது, கொஞ்சம் லீவ் ஃப்ளெக்சிபிலிட்டி நம்ம ஆஃபீஸ்லேருந்து இருக்கா, எந்த அளவுக்கு நம்ம லீவ் எடுக்க முடியும், அது போக எத்தனை நாட்கள் இருக்குது, சுமார் ஒரு நூறு மணி நேரம் இருக்குன்னு வச்சுப்போமே. இந்த நூறு மணி நேரத்தில் நம்ம வந்து எப்படி எதில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் ஆல்ரெடி மெயின்ஸ் எழுதிருக்கீங்கன்னா உங்கள் ஸ்ட்ராட்டஜி வேறையாக இருக்கும், உங்கள் ஆப்ஷனலுக்கு நீங்கள் நோட்ஸ் வச்சிருப்பீங்க.
சில சப்ஜெக்ட்ஸ் தான் நீங்கள் வீக்காக இருப்பீங்க, ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அந்த மாதிரி விஷயங்கள்ல. சில சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும் மெயின்ஸுக்கு. இப்போ வேர்ல்டு ஹிஸ்ட்ரி, கவர்னன்ஸ் எல்லாம் வந்து ப்ரிலிம்ஸில் கவர் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அதில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி ஆர்ட் மாடர்ன் இந்தியாவில் நம்ம ப்ரிலிம்ஸ்க்கே படிச்சிருப்போம். ஸோ நம்ம வந்து அனலிட்டிக்கலாக எழுதுகிற எபிலிட்டியை மட்டும் தான் கற்றுக்கணும். ஸோ அதில் நம்ம கம்மியாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ உங்கள் முன்னாடி எவ்வளோ ரிசோர்ஸஸ் இருக்குது, உங்கள் முன்னாடி எவ்வளோ டிமாண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு ரெண்டுத்தையுமே நம்ம கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை வெயிட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி டைமை டிவைட் பண்ணிக்கிட்டே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை பண்ண முடியும்.
உங்களுடைய விருப்ப பாடங்கள் என்ன? அதை எப்படி நீங்க முடிவு பண்ணீங்க?
என்னோட விருப்ப பாடம் சைக்காலஜி, உளவியல்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ஃபிசிக்ஸை விட்டுட்டு வெளியில் போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுனால எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஃபேக்டர், பேஷன் ஃபேக்டர் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. எதை வச்சு டிசைட் பண்ணுறோங்கிற கேள்விங்கிறதுனால சைக்காலஜியில் நான் வந்து நேச்சுரலாக இன்ட்ரெஸ்டாக இருந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து நான் கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டடான பர்சன், நிறையா பேச மாட்டேன், பட் நிறையா பார்ப்பேன், நிறையா அப்சர்வ் பண்ணுவேன். ஸோ எப்படியும் Civil Services நம்ம ஆரம்பிக்க போகிறோம், ஒரு புதிய பயணமாக இருக்குது, நம்ம இந்த சப்ஜெக்டை பிக்கப் பண்ணுவோங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக எனக்கு இருந்தது. அதை விட அந்த சப்ஜெக்ட் கூடி சப்ஜெக்ட் கூட ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியுங்கிற பொறுமையும் எனக்கு இருந்தது. அப்போவே எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா சில நேரங்களில் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வரலாம், வராமல் போகலாம். ஸோ நம்ம நிறைய நாள் இந்த சப்ஜெக்ட் டாலரேட் பண்ணணும். அந்த டாலரன்ஸ் ப்ளஸ் பேஷன் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது ஸ்கோரபிலிட்டி, ரிசோர்சஸ் அவைலபிலிட்டி, டீச்சர்ஸ் இருக்காங்களா, அதுக்கு சரியான பயிற்சி கிடைக்குமாங்கிற ஃபேக்டர்ஸ் இருக்குதான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதை தாண்டி நான் வந்து என்ன பிலீவ் பண்ணேன் அப்படின்னா, சைக்காலஜி எடுத்து சில பேர் நல்ல மார்க் ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு இல்லை முந்நூறு அப்படிங்கிற மாதிரி நல்ல மார்க் எடுத்து உள்ளே வராங்க. ஸோ நம்மளாலேயும் அதை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை எனக்கு இருந்தது. அதாவது சில பேர் சொல்லுவாங்க இந்த ஆப்ஷன் எடுத்தால் தான் நம்ம மேலே ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து கிளியர் பண்ணுற எட்நூறு ஆயிரம் பேரில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனிலும் இருக்க பெஸ்ட் மைண்ட்ஸ் தான் கிளியர் பண்ணுவாங்க. ஆந்த்ரோபாலஜியில் இருக்க டாப் டூ பர்சன்ட், சோசியாலஜியில் இருக்கிற டாப் டூ பர்சன்ட், மேத்தமெட்டிக்ஸில் இருக்க டாப் டூ பர்சன்ட் தான் கிளியர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம எய்ம் வந்து நம்ம எடுக்கிற ஆப்ஷன் சப்ஜெக்ட்ல டாப் டூ பர்சன்ட் எப்படி வரது வர்றது சில கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா நான் ஃபிசிக்ஸில் கிராஜுவேட் ஆகி சைக்காலஜி எடுத்தேன். ஸோ எனக்கு ஃபவுண்டேஷன் பில்ட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பட் நான் வந்து என்னை நம்பிக்கிட்டு இருந்தேன். I knew I was good, I knew I had the passion to this subject. அதே மாதிரி என்னோட பர்சனல் ரீசன் இன்னொன்று இருக்குது என்னன்னா, எனக்கு வந்து ஒரு தங்கை இருக்கா, எனக்கு ரெண்டு தங்கச்சி இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க வந்து மாற்றுத்திறனாளி, அவங்களுக்கு ஆட்டிசம் இருக்குது. ஸோ எனக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு ஒரு பர்சன். ஏன்னா ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் தான் நான் சொல்லி ஆகணும். ஆல்மோஸ்ட் நாங்கள் எங்கள் குடும்பத்தில் அவளை கடவுள் கடவுளாக தான் பார்ப்போம். சந்தோஷம் துக்கம் எல்லாமே வந்து அவர்கிட்ட ஷேர் பண்ணுவோம். அவ ஒரு குழந்தை மாதிரி தானே அவங்க, அவங்க இருக்கிறதுனால அந்த ரூமே வந்து நம்ம மூட் லைட் ஆகிடும். பட் அவகிட்டயுமே கொஞ்சம் மற்றவங்க வந்து வித்தியாசமாக பார்க்குற பிஹேவியர்ஸ் வந்து நானும் பார்த்தேன். கண்டிப்பாக அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அவங்க வந்து சும்மா வந்து இப்போ அவங்கள அவங்களே கிழிக்கிறதோ, அவங்க முடியை வந்து பிக்க ட்ரை பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் நான் பார்த்தேன். அதுக்கான காரணங்கள் என்னங்கிறது புரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். இது வந்து அவளுக்காக மட்டும் இல்லை, ஒரு ஜேர்னி ஆஃப் செல்ஃப் டிஸ்கவரின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பெட்டராக புரிஞ்சுக்கிறதும் சரி, என்ன பெட்டராக புரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, சைக்காலஜி வந்து ஒரு பெரிய பெரிய தூணாக இருந்தது. ஸோ எனக்கு வந்து அவ்வளோ பேஷன் இருந்ததுனால நான் வந்து அதில் இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு ஒன் ஆஃப் the டாப்பர்ஸாக இருப்பேன் சைக்காலஜியில். இந்த வாட்டி எனக்கு டூ நைன்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்திருக்கு, two ninety three sorry. So அதுதான் எனக்கு வந்து இந்த ரேங்க்குக்கான ஒரு முக்கியமான ரீசன்.
உங்களுக்கு நேர்முக தேர்வு எப்படி இருந்தது? அதற்காக உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
நேர்முக தேர்வு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்ஃபேக்ட் கொஞ்சம் ப்ரெடிக்டபுளாக இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு வகையில் மூணு இன்டர்வியூ ஆல்ரெடி போயிட்டேன். ஸோ எப்படி இருக்கும்னு தெரியும். அதாவது I predicted that it it won't be predictable அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி வேணால் போகலாம், அதுக்கு நம்ம தயாராகிக்கணும். பட் கண்ட்ரோல் த கண்ட்ரோலபிள்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால நான் வந்து என்னோட டேஃபை வந்து ரொம்ப ரொம்ப தரவா அந்த வாட்டி ப்ரிப்பேர் பண்ணேன். ஒரு அதுக்குன்னே தனி நோட் புக் வச்சு ஒரு நூறு நூற்றம்பது கொஸ்டின் பேங்க்கை நானே கிரியேட் பண்ணேன். இந்த ஏரியாலேருந்து எந்தெந்த கொஸ்டின்ஸ் போகலான்னு சொல்லிட்டு என்ன என் மைண்டை வந்து நானே ஃப்ரீயாக ஒர்க் பண்ண விட்டேன் ஃபர்ஸ்ட். இப்போது என் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம், கண்டிப்பாக திருவள்ளூர்னு திருவள்ளுவர் தான் ஞாபகம் வருவார். திருவள்ளுவர் அவரை பற்றி ஒரு ப்ரீஃப், ஒரு ரெண்டு மூணு திரு திருக்குறள் நான் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டேன், அதோட அர்த்தங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டேன், அதோட எக்கனாமி, அக்ரிகல்ச்சரல் பேக்ரவுண்டு, என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதோட பார்டரிங் டிஸ்ட்ரிக்ட்ஸ் என்ன, எப்படி டெவலப் பண்ணலாம், அதோட யூனிக் சேலஞ்சஸ் என்ன. இப்போ மாவட்டம்னு ஒரு விஷயம் எடுத்தாலே இப்போ நான் ஒரு பதினஞ்சு கேள்வி கேட்டுட்டேன். அதே மாதிரி உங்கள் பேர், உங்கள் ஊர், நீங்கள் பிறந்த வருடம், உங்கள் எஜுகேஷன் பேக்ரவுண்டு, இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே நான் சொல்லி ஆகணும், இந்த வாட்டி லக்கிலி எனக்கு வந்து ஒரு டேஃப் பேஸ்ட் இன்டர்வியூவாக போயிடுச்சு. ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் கேள்விகள் என்னோட டேஃப்னு சொல்றக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இருந்தே கேட்டுட்டாங்க. ஸோ நான் வந்து ஆல்ரெடி ரொம்ப ரெடியாக இருந்தேன் அந்த கேள்விகளுக்கு. சில கேள்விகளுக்கு என்னோட ஆன்சர் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியே இல்லை, பட் அது நடக்கிறது தான். எனி கிவன் டே நம்ம வந்து நம்ம லக்கு நம்ம பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் மோர் ஆர்லெஸ் நம்ம நேர்முக தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா, அது வந்து ஒரு அறிவு தேர்வு கிடையாது. அது வந்து அதாவது உங்கள் நாலேஜ் ஆல்ரெடி மோ மோஸ்ட்லி டெஸ்ட் பண்ணிட்டாங்க. உங்கள் பர்சனாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந் எந்த மாதிரி யோசிக்கிறீங்க, எந்த அளவுக்கு தெளிவாக யோசிக்கிறீங்க, எந்த அளவுக்கு கிளியராக கம்யூனிகேட் பண்ணுறீங்க, எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு சமநிலையோடு இருக்கீங்க, உங்கள் மனம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்களா, தெரிஞ்ச ஆன்சரில் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா, தெரியாத ஆன்சர் வந்து டவுன் ஆகிட்டுறீங்களா, உங்கள் வேல்யூஸ் என்ன, உங்களை உங்களோட உங்களோட குறிக்கோள் என்ன, இந்த எதுக்காக இந்த சர்வீஸ்க்குள்ளே வரீங்க. அதே மாதிரி வல்னரபிள் செக்ஷன்ஸ்க்கு கிட்ட வந்து அவங்கள ப்ரையாரிட்டைஸ் பண்ணுற எபிலிட்டி இருக்கா, எம்பத்தி, கம்பேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் உங்கள் பதில்களை அது பிரதிபலிக்கும். நம்ம வந்து யோசிப்போம், என்ன ஒரு என்னமோ சொல்றாரு, கடைசியில் அங்கே போய் அவங்க வந்து நம்ம அறிவை தான் டெஸ்ட் பண்ண போறாங்க, அப்படி கிடையவே கிடையாது கண்டிப்பாக. ஏன்னா அங்கே இருக்க அஞ்சு பேரோட அவங்க எக்ஸ்பீரியன்ஸை கலெக்டிவாக போட்டோம்னா அது வந்து நம்ம வயசு இன்டூ ஃபைவ் அந்த மாதிரி எங்கேயோ போய் நிற்கும். ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான பீப்புள் அவங்க. நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையிலையுமே நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால கெஸ் பண்ண முடியும். ஸோ அதனால நீங்கள் இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் உங்களோட ஆத்தென்டிக் செல்ஃபாக இருக்கணும். அதோட உங்க உண்மையாக நீங்கள் யார், அதான் தான் நீங்கள் அங்கே போய் இருக்கணும். நான் எனக்குமே வந்து இன்டர்வியூஸில் போன வருடங்களில் வந்து ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. பட் என் மைண்டில் எனக்கு தெரியும் நான் ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் கேண்டிடேட், எனக்கு வந்து பொட்டன்ஷியல் இருக்குன்னு. Somehow I was falling short of that. ஏன் அப்படிங்கிற ரீசன் வந்து ஒன்று வந்து நான் வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ஸில் கொஞ்சம் கம்மியாக இருந்தேங்கிற மாதிரி தோணுச்சு, அதில் கொஞ்சம் I work on it. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆத்தென்டிக்காக இருக்கணும், அங்கே போய் நம்ம வந்து தனியாக தெரியணும். அதாவது இப்போ நீங்கள் ஏன் சிவில் சர்வீஸ் வரீங்கன்னு அது வந்து ஒரு பொதுவான கேள்வி தான். எல்லாருமே ஒரு ஜென்ரல் ஆன்சர் வச்சுருப்பாங்க, எல்லாருமே வேணும்னே அந்த ஜென்ரல் ஆன்சர் வைக்கிறது இல்லை. எப்படி சொல்லி விட்டுருவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து போய் கதை கதையாக சொன்னீங்கன்னா அவங்க சிரிச்சு விடுவாங்க, அதனால நீங்கள் வந்து ரொம்ப ஓவராக ட்ராமா, ஐ மீன் ரொம்ப ட்ராமாட்டிக்காக பேசிடாதீங்க, ஸ்டாண்டர்டாக ஒரு ஆன்சர் வச்சு பேசுங்கன்னு சொல்லுவாங்க. நானும் அதே மாதிரி ஸ்டாண்டர்டாக ஒரு ஆன்சர் வச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். பட் அதை சொல்லும் போதே நான் சொன்ன மாதிரி உங்கள் பதில் எல்லாமே உங்கள் வேல்யூஸ் பிரதிபலிக்கும் இல்லையா? உங்கள் ஒரு ஒரு சின்ன ஃபேஷியல் மூமெண்ட்டுமே வந்து it indicates who you are. Especially நான் சைக்காலஜி ஸ்டூடெண்ட் தானே, I know about it also. So நான் இந்த வாட்டி நான் இன்னும் டீப்பாக யோசிச்சேன், நம்ம ஏன் வந்து இவ்வளோ வருஷங்கள் ஆனாலுமே ஒரு லவ் ஹேட் ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் இருந்தது. அது என்ன வெறுத்தாலுமே நான் திருப்பி திருப்பி அது பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா என் மேல ஒரு தன்னம்பிக்கை எனக்கு ஒன்று ஒன்று இருந்தது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னோட கதை என்ன, நான் யார் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் டிஸ்கவரி தான் நான் போனேன். ஸோ சொன்ன மாதிரி இந்த அறிமுகத்தில் சொன்ன மாதிரி நான் அந்த சத்யசாய் ஸ்கூல்ஸில் குறைய நாட்கள் குறைய நாட்கள் எல்லாம் almost whole of my education வந்து அங்கே தான் இருந்தது. அங்கே there is a heavy emphasis on education, sorry value education. அந்த மாதிரி மாரல் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, எல்லா ரிலீஜன்ஸ்ல இருந்தும் அந்தந்த எபிக்ஸ்ல இருந்து அந்த ஸ்டோரிஸ் எடுத்து சொல்றதா இருந்தாலும் சரி, வாரத்தில் ஒரு நாள் எங்களுக்கு வந்து தனியாகவே மாரல் எஜுகேஷன் ஒரு கிளாஸ் இருக்கும். நாங்கள் நிறைய ட்ராமாஸ் பண்ணுவோம். அந்த ட்ராமாஸ் வந்து அகெயின் மத வே வேறுபாடின்றி நாங்கள் எல்லா கதைகள்ல இருந்து நாங்கள் ட்ராமாஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ரெசிவான ஒரு செக்குலரான மைண்ட் செட் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்குது. அதே மாதிரி வேல்யூஸ்லேயும் நிறைய எம்பசிஸ் இருக்குது. அதே மாதிரி என் குடும்பத்தார்கள், என் அப்பா அவருமே கம்யூனிட்டி சர்வீஸில் ஹெவியாக வந்து நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவார். நண்பர்களோட வந்து நிறைய சமூக சேவை செய்வார். எங்கள் சர்க்கிளில் வந்து யாருக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், பிறந்த நாள் ஏதாவது கோயிலுக்கு டொனேட் பண்ணணும், ஒரு ஒரு அனாத ஆசிரமத்துக்கு ஏதாவது கொடுக்கணும்னாலும் எங்கள் அப்பா தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க, தம்பி ஒரு ரெண்டாயிரம் இருக்குது ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி என்னோட தாத்தா, என்னோட மாமா, இவங்களை பற்றி நான் எல்லா மேடையிலும் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் அப்சர்வ் பண்ணது தான் நான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சைக்காலஜிலேயும் அதான் சொல்லுவாங்க, அதாவது நம்ம என்விரான்மெண்ட்ல இருக்க அந்த ஸ்டிமுலைலாம் வந்து பொதுவாக they shape who you are. So அதை வந்து நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் பேசும்போது நான் இதெல்லாம் தான் சொன்னேன். இவ்வளோ பெரிய கதையாக சொல்லல, கொஞ்சம் சுருக்கமான வருஷம் நான் சொன்னேன். இந்த மாதிரி எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது sir, so I think I take naturally to civil services அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொன்னேன். Which I think is a very good answer. So அது அந்த ஆத்தென்டிசிட்டி எனக்கு வந்ததுனாலேயோ என்னமோ தெரியல, இந்த வாட்டி நான் எதிர்பார்த்த ஸ்கோர் கிட்ட ஆல்மோஸ்ட் ஐ ஸ்கோர். ஸோ அதுதான் என்னோட நேர்முக தேர்வுக்கான.
நீங்க இந்த தேர்வுக்கு எப்படி உங்களை தயார் செய்து கொண்டீர்கள் அப்படின்ற உங்களுடைய அனுபவத்தை நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது மிக்க உதவியா இருக்கும்.
ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த ஃபியூ கீ சப்ஜெக்ட்ஸ் தான் இருக்குங்க இல்லையா? History, geography, economics, polity, science and tech, environment, அந்த மாதிரி ஒரு சிக்ஸ் செவன் சப்ஜெக்ட்ஸ் தான் இருக்குது. நம்ம ப்ரிலிம்ஸ் சிலபஸ்லேயே தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுமே நான் என்சிஆர்டிஸ் தான் பேஸாக வச்சிருந்தேன்.
Sixth to twelfth preferably. இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி அண்ட் ஜியாகிரபிக்கு வந்து எயித் டு டுவெல்த்து இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன் நான். ஏன்னா that is a very good material. அதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் சப்ளிமெண்ட்ரி புக் வச்சுருந்தேன். ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டியில் லக்ஷ்மிகாந்த் ஒரு நல்ல சப்ளிமெண்ட்ரி புக், அதே மாதிரி மாடர்ன் ஹிஸ்ட்ரியாக்கு ஸ்பெக்ட்ரம் ஒரு நல்ல supplementary book. So art and கல்ச்சருக்கு நிதின் சிங்கானியா அப்படிங்கிற ஒரு புக் இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்ஸுமே ஒரு ஸ்டாண்டர்ட் சப்ளிமெண்ட்ரி புக், அப்புறம் பேசிக் என்சிஆர்டிஸ், அவ்வளோதான் என்னோட சோர்சஸ். அதுக்கு மேலே அதை தாண்டி நான் வந்து பெரிய சோர்சஸ் வச்சுக்கிட்டது இல்லை. பட் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு பெரிய பாகமாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து ரெகுலர் நியூஸ் பேப்பர் ரீடிங் கண்டிப்பாக தேவை. அதுலேருந்து தனியாக டிஜிட்டல் நோட்ஸ் எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி சில செக்ஷன்ஸ், ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் நியூஸ் பேப்பர் படித்தாலுமே மற்ற நியூஸ் பேப்பர்லேருந்து இப்போ இந்தியன் எக்ஸ்பிரஸில் எக்ஸ்பிளைன் செக்ஷன் ஒரு செக்ஷன் இருக்குது, அதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். சயின்ஸ் அண்ட் டெக், கிளைமேட், L எக்கனாமிக்ஸ்னு எல்லா சப்ஜெக்ட் எல்லா செக்ஷன்ஸ்லேருந்துமே அவங்க வந்து ரெகுலராக கவர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து நான் என் நோட்ஸ்லேருந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த நிறையா மார்க் டெஸ்ட் எடுத்தேன். எவ்ரி இயர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஐம்பது மார்க் டெஸ்ட் எடுக்கணும்னு என் மைண்ட் ஒரு நம்பர் இருக்கும். மோர் ஆர் லெஸ் அவ்வளோ டெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போவேன். ஸோ அன்லஸ் அஃப்கோர்ஸ் நான் ப்ரீவியஸ் அட்டம் கொடுத்து எனக்கு டைம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகும். பட் ரெகுலர்லி ஒரு ஃபிஃப்டி மார்க் டெஸ்ட் எடுக்கணும். இதுதான் ப்ராட் ஸ்ட்ராட்டஜி ப்ரிலிம்ஸ்க்கு. மெயின்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா சப்ஜெக்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி ஓவர்லேப் ஆகும். ஸோ அதுக்கு சோர்சஸ் அதே தான், நான் புதுசாக எந்த சோர்சஸ்க்கும் போகலை. இந்த மாதிரி புதிய subjects, main specific subjects, world history, world geography, governance, அதுக்கெல்லாம் வந்து சில இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியலும் நான் எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஆன்லைன்லேயே ஃப்ரீயாக இருக்குது அவங்களுக்கு. அதே மாதிரி வேர்ல்டு ஹிஸ்ட்ரிக்கும் ஓல்டு என்சிஆர்டிஸ் இருக்குது, அர்ஜுன் தேவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஓல்டு என்சிஆர்டிஸ் தான் நான் கவர் பண்ணேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பேசிக் சோர்சஸ், மினிமல் சோர்சஸை வந்து நம்ம திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணாலே போதும். நான் எக்ஸ்ட்ரா சோர்சஸ் எதுவுமே படிக்கலை. நான் அதே மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எழுத்து பயிற்சி ரொம்ப முக்கியம். ஸோ நான் வந்து டெய்லி ரெண்டு ஆன்சர் எழுதுறதுலையும் நான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணேன். டெஸ்ட் சீரிஸும் கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் சீரிஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ மெயின்ஸ் அண்ட் ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னோட ப்ராட் ஸ்ட்ராட்டஜி.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, அகைன் எல்லா இடத்துலையும் நான் சொல்கிற மாதிரி இது வந்து லவ் your செல்ஃபுங்கிற மெசேஜஸ் தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா ம மனம் ரீதியாக நம்ம வந்து சரியான நிலையில இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம வந்து பெஸ்ட்டாக நம்ம பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக உங்களை நீங்கள் விட்டு கொடுத்துடாதீங்க. எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்க ட்ரை பண்ணுங்க. அதை நம்ம ஃபோர்ஸும் பண்ண முடியாது, கண்டிப்பாக நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். பட் உங்களை நீங்களே நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது இந்த ப்ரிப்பரேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பட்டம் ஓட்டுற மாதிரி தான். எப்போ அதை விடணும், எப்போ அதை பிடிக்கணும்னு நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரேடியாக விட்டுட்டோம்னா பறந்து கை விட்டு போயிடும். பிடிச்சிக்கிட்டே இருந்தாலும் அது மேலேயே போக முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் ப்ரிப்பரேஷனும். கண்டிப்பாக அந்த ஆஸ்பெக்டில் ரொம்ப தெளிவாக இருங்க. ரெண்டாவது, இந்த எக்ஸாமோட டிமாண்டை கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த மாதிரியான எக்ஸாம்ங்கிறத வந்து நம்ம ஒன்று புரிஞ்சு வச்சுக்கணும். செகண்ட், நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டாலுமே அதை ரெகுலராக நீங்கள் ட்ராக் பண்ணணும். எவ்ரி இயர் வந்து அந்த எக்ஸாமோட பேட்டர்ன் மாறிக்கிட்டே வருது. ஸோ பாஸ்ட் இயர் வினாத்தாள்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் எடுத்து அனலைஸ் பண்ணுங்கள் தெளிவாக எந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்கன்ட்டு. நிறைய பயிற்சி செய்யுங்க. ப்ரிலிம்ஸ்க்குனா மார்க் டெஸ்ட்டு, மெயின்ஸ்னா டெஸ்ட் சீரீஸ், அந்த மாதிரி பயிற்சி செஞ்சாலே with practice will definitely get better. இதுக்கு வந்து இன் இன்னார் தான் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும், படி படிப்ஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்தால் தான் கிளியர் பண்ண முடியுங்கிறது கிடையாது. யார் வேணால் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ஸோ இந்த எக்ஸாமோட டிமாண்ட்ஸை தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம். ரெசிலியன்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு சின்ன தோல்வி அடைஞ்சாலும் அதில் நம்ம டக்குன்னு வந்து சோகமாயிடக்கூடாது, டக்குன்னு மீண்டு வரணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு மாவட்டத்தையே வந்து ரெகுலேட் பண்ண போறீங்க, அதை வந்து நீங்கள் வந்து மேற்காண போறீங்க. ஸோ உங்களை நீங்களே ரெகுலேட் பண்ணிக்க முடியல, செல்ஃப் ரெகுலேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் பண்ணிக்க முடியலன்னா நாளைக்கு எப்படி அதை பண்ணுவீங்க அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. அதுக்கு ஏற்ற பதில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ரெகுலேட் பண்ணி ஆகணும், உங்களுக்கு பதில் வரும். ஸோ அப்படிதான் நானே எனக்கு கேட்டுட்டு நானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் பண்ணாலே கண்டிப்பாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஸோ எல்லாருக்கும் ஆல் the best.
இவ்வளோ நேரம் எங்களோட பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்கள் வேலையை சிறப்புறச் செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்து. நன்றி.
நன்றி நன்றி.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.